பாமக சட்டப்பேரவை குழு தலைவருக்கு முன் வரிசையில் தனி இருக்கை ஒதுக்க வலியுறுத்தி அக்கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பேரவை வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாமக சட்டப்பேரவை குழு தலைவராக இருந்த ஜி கே மணிக்கு பதிலாக தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேஸ்வரனை நியமித்து அக்கட்சியின் தலைவர் anbumani ramadoss பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு கடிதம் அளித்திருந்தார். சட்டப்பேரவை இன்று கூடிய நிலையில் முன்னதாக பேரவைத் தலைவரை சந்தித்த பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வெங்கடேஸ்வரன், சிவக்குமார், சதாசிவம் ஆகியோர் அன்புமணி ராமதாஸின் கடிதம் தொடர்பாக எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து வினவினர். பேரவைத் தலைவர் உரிய விளக்கம் அளிக்காததால் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மூவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் பாமக தலைவர் anbumani ramadoss கொடுத்த நடைமுறைப்படுத்து. எங்களுடைய குழு தலைவர், துணைத் தலைவர் உரிய இடம் ஒதுக்கீடு செய்யுங்கள். ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுத்த கடிதத்தை நடைமுறைப்படுத்து. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எங்கள் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கொடுத்த மீது நடவடிக்கை எடு.
எங்கள் மருத்துவர் anbumani ramadoss பாமக தலைவருடைய கடிதத்தில் எழுத்துப்பூர்வமாக எழுதி சட்டமன்ற செயலாளர் அவர்களிடமும் பேரவைத் தலைவருடைய நேர்முக உதவியாளரும் கொடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் நேற்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக் கூட்டத்திற்கு அழைப்பு வரவில்லை என்று இரண்டு நாட்களாக கேட்கும் பொழுது உங்கள் மனு மீது பரிசீலனை செய்கிறோம் செய்கிறோம் என்று சொன்னார். இன்று காலையும் சென்று சபாநாயகர் அவர்களிடம் கண்டு கேட்டோம். நாங்கள் விரிவாக சாயந்தரம் பேசுகிறோம். அவர் செய்வதை பார்த்தால் காலம் தாழ்த்தி சரியான நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. தொடர்ந்து மாண்பு பேரவைத் தலைவர் அவர்கள் ஜனநாயக முறைப்படி சட்ட முறைப்படி அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய மருத்துவர் அன்புமணி ராமதாசுடைய கடிதத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் குழுவினுடைய தலைவருக்கு உரிய இட ஒதுக்கி இடமும் ஒதுக்கிட வேண்டும், துணைத் தலைவருக்குரிய இடம் ஒதுக்க வேண்டும், கொறடாக்குரிய இடம் ஒதுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே சமயத்தில் நாளை சட்டமன்றத்திலும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம்.
இந்நிலையில் சட்டப்பேரவை கூடியதும் வால்பாறை தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் அமுல் கந்தசாமி உட்பட எட்டு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதேபோல தமிழ்நாடு அரசின் முதன்மை செயலாளர் பீலா வெங்கடேசன் மறைவுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டு அவை ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே பாமக செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் பாலு மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மூவரும் மீண்டும் பேரவைத் தலைவரை சந்தித்து பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் மற்றும் துணைத் தலைவருக்கு முன் வரிசையில் தனி இருக்கை ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாலு பேரவைத் தலைவரிடம் தங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து கூறியதாக தெரிவித்தார். சட்டத்தின் அடிப்படையிலும் விதிகளின் அடிப்படையிலும் அவை முன்னவரின் ஆலோசனையை பெற்று நடவடிக்கை எடுப்பதாக பேரவைத் தலைவர் உறுதியளித்ததாக தெரிவித்தார். எனவே நாளை நல்ல முடிவை பேரவைத் தலைவர் அறிவிப்பார் என நம்புவதாகவும் தெரிவித்தார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சேலம் சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் தரம் தாழ்ந்து பேசுவதாக கடுமையாக சாடிய அவர் இதுபோன்ற செயல்களை அருள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார்.
இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை பொறுத்தவரையில் இன்னொரு சட்டமன்ற கூட்டத்தொடர் தான் இருக்கிறது. எனவே காலம் தாழ்த்தாமல் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை உணர்ந்து எங்களுக்கு இந்த ஒரு நல்ல தீர்ப்பை, நல்ல முடிவை சபாநாயகர் அவர்கள் எடுப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். இந்த நேரத்தில் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் மிக மிக மோசமாக தரம் தாழ்ந்து வாயில் வந்ததையெல்லாம் பேசலாம் என்ற ஆணவத்தில், அகம்பாவத்தில் அவர் பேசுவது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. இதை அருள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், எங்கள் கட்சியினுடைய கொடியை பயன்படுத்துவதற்கு அருகதை இல்லாதவர், தகுதி இல்லாதவர், துப்பு இல்லாதவர். அவர் கார் வாகனத்தில் கட்சியினுடைய கொடியை அவர் பயன்படுத்தினால் சட்டப்படியான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். நாங்கள் இதற்கு பிறகு தயங்க மாட்டோம். ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு தூக்கி எறியப்பட்ட ஒரு நபர் எங்கள் மருத்துவர் anbumani ramadoss அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? என்ன தகுதி இருக்கிறது? யார் அந்த அருள்? எந்த அருள் என்ற பெயரை தமிழகத்தில் வருவதற்கு காரணமாக இருந்தது யார்? மருத்துவர் anbumani ramadoss அவருடைய நிழலில் ஒட்டி அரசியல் செய்தவர். இன்றைக்கு ஐயாவிற்கும் மருத்துவர் anbumani ramadoss அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறு கருத்து வேறுபாடை பயன்படுத்திக் கொண்டு குளிர்காயக்கூடிய வேலையை அருள் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.